மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூஸில் இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல் இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவுக்கு எதிராக எவ்வளோ போஸ்ட்டுகள், எவ்வளோ ஒரு பிரச்சாரங்கள், எவ்வளவோ வந்து கமாண்டுகள் எல்லாம் படிச்சுன்னு தான் இருக்கும். நம்ம நாட்டுக்குள்ளே இருந்துட்டு நம்மளுக்கே துரோகம் செய்யும் சில தேசிய விரோதிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இது வந்து இப்போ 25 பேர் செத்தது, 26 பேர் செத்தது வந்து யாருக்கும் இப்போ மறந்து போச்சு. இனி இந்தியா பாகிஸ்தானை ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க, பேச்சுவார்த்தை அது இதுன்னு என்னதோ பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதனுடைய பின் விளைவுகள் என்ன ஆகும்? இந்த லாஸ்ட் 30 வருஷத்தில் எவ்வளோ பேர் செத்துருக்காங்க இந்த தீவிரவாதிகளால். இது இப்படியே விட்டோம்னா இன்னும் எவ்வளோ பேர் சாவாங்க. இந்த பாகிஸ்தான் வந்து இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீனா வந்து இப்போ கை கொடுக்குது, துருக்கி வந்து கை கொடுக்குது. இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்க கண்டு தான் இவங்கெல்லாம் வந்து கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து பெரிய லெவலில் இப்போ வளர்ந்து கொண்டு வருது. இந்தியா பெரிய லெவலில் வளர்ந்து கொண்டு வருது. இது வந்து சில சில நாதாரி நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. இவ்வளவு சீக்கிரம் இந்தியா இன்னும் 10 வருஷத்துல போனால் சீனாவுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல வரவும் சான்ஸ் இருக்கு இந்தியா இன்னும் 10-15 வருஷத்துக்குள்ள. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளை காட்டி வளர்ந்து விட்டால் உலகத்திலே இந்தியா ஃபஸ்ட்டாகவும் வந்துடும். இந்தியா வந்து உலகத்திலேயே வல்லரசு நாடாக வரவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிக மக்கள் தொகை கொண்டது இந்தியா. அதிக இளைஞர் பட்டாளங்கள் வந்து நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் கணிச்சு தான் வந்து ஒரு தாக்குதல் நடத்தி இந்தியாவை சீர்குலைப்போம், இந்தியாவை வந்து மட்டம் தட்டுவோம், ஒரு போர் வந்தால் இந்தியா வந்து டவுன் ஆகிவிடும், யார் வந்து இங்கே முதலீடு செய்ய மாட்டாங்க, வேலை வாய்ப்பு தான் பஞ்சம் வந்துடும், இதெல்லாம் பண்ணி தான் வந்து இப்போ சில நாடுகள் வந்து நம்மளை அச்சுறுத்தி கொண்டு இருக்கிறது. நம்ம அரசாங்கம் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போகின்றதுன்னு நம்மளுக்கு சரியாக தெரியல. ஏன்னா நம்ம லாஸ்ட்டு 10, 20, 15 வருஷம், 20 வருஷமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ தான் வந்து ஒரு 3, 4வது இடத்துல வந்துட்டு இருக்கோம். மூணாவது அஞ்சாவது இடம் இப்போ நாலாவது இடத்துல வரப்போகுது ஃபைனான்ஸ் லெவல்லன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியல. இதுக்கு மேலேயும் நம்ம இவங்களோட போர் தொடர்ந்து நம்ம வந்து அடிக்கணுமான்னு கூட சில பேர் யோசிப்பாங்க. ஆனால் வந்து இந்த தீவிரவாத நம்ம உயிர்கள் போகையில் இவங்க வந்து நம்ம அடிக்கிறதுனால தப்பு கிடையாது. அது எப்படி அடிக்கணும், எங்கே அடிக்கணும்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த தாக்குதல் இருக்கும். ஆனால் வந்து பெரிய லெவலில் யாருக்கும் இந்தியாவுக்கும் பாதிப்பு இருக்காது, பாகிஸ்தான் மக்களுக்கும் பாதிப்பு இருக்காம தீவிரவாதிகளை மட்டும் அட்டாக் செஞ்சு கொல்லப்படும் என்று ஒரு சின்ன கருத்தாக இருக்கிறது. ஏன்னா வந்து இந்தியா வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியா வந்து இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து பொருளாதாரத்தில் வீழ்ந்துட்டோம்னா நம்ம மீடுறது ரொம்ப கஷ்டம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கப்புறம் அந்த சைனாவோ வேறு நாடோ நம்ம அமெரிக்காவோ இவங்கெல்லாம் வந்து நம்ம கையேந்திர லெவலுக்கு வந்துடக்கூடாது.
இதை வந்து ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். தயவு செஞ்சு இந்தியாவிலே இருந்துட்டு இந்தியாவுக்கே வந்து இந்தியாவில் இருந்து கொண்டு இந்தியாவே வந்து மட்டம் தட்டி யாரும் பேசாதீங்க. தயவு செஞ்சு உள்நாட்டுக்குள்ளே தீவிரவாதத்தை ஊக்குவிக்காதீங்க. நீங்கள் வாழ்வது இந்தியாவில் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் நம்மளும் மக்கள் தான். நம்மளும் இந்து, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின் இங்கே எல்லாரும் ஒன்றா தான் வாழ்கிறோம். ஆனால் வந்து இங்கே வந்து அப்படி பார்க்கல இந்த முஸ்லீம்ஸ் மக்கள்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் ஒற்றுமை தான் வாழ்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த நிலைமை மாற வேண்டும். நம்ம இந்தியா இன்னும் உலக லெவலில் முதலிடத்தில் வர வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசை. நம்ம பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டு வருகிறோம். நம்ம வந்து உணவு தானியங்களில் அதிகமாக வளர்ச்சி கொண்டு வருகிறோம். இது இல்லாமல் நம்ம சொந்த தயாரிப்பில் வரும் பொருட்களும் வளர்ந்து கொண்டு வருகிறது. தொழில் வளர்ச்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கொண்டு வருது. இது வந்து சில ஊடகங்கள், சில நாடு, சில இதுகளுக்கெல்லாம் அச்சுறுத்தலாகத்தான் இருக்கும். தயவு செஞ்சு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, கமாண்டாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்தியாவை இழிவுபடுத்தி எவனும் பேசாதீங்கடான்னு நான் சொல்கிறேன். நம்ம நாட்டில் இருந்து கொண்டு நம்ம நாட்டை இழிவுபடுத்தி யாரும் பேசாதீங்க. நடப்பது நல்லதுக்கென்றே நினைப்போம். நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம் என்று நினைப்போம். நன்றி, வணக்கம்.